ഇല്ലേ പൈപ്പില്ലേ?
மாங்காய் பழத்தை நல்லா கழுவிக்கிடுவோம். விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லலாமா பைங்கி, ஒரு மிஷின் எடுத்துட்டு வந்து இந்த பாறையெல்லாம் கிருன்னு ஓட்டை போட்டு விட்டாங்க. பாருங்க அப்படின்னாங்க. எனக்கு கண்ணாடி பார்த்தோன்னே திக்குன்னு ஆயிப்போச்சு. என்னடா நான் இங்க பேசும்போது நீங்க அங்க குசு குசுன்னு பேசுறீங்க. குழப்பிக்கிருவோமா?
அப்ப சந்தோஷப்பட்டுக்கிறோம், நல்லா சாப்பிட்றாளே.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். நாங்களுமே ரொம்ப சூப்பராக தாங்க இருக்கோம். நல்லா பனி, குளிர், காற்று அந்த மாதிரி இருக்குது. ஆனால் மழை மட்டும்தான் இல்லை, மற்றபடி நல்லா குளிராக தாங்க இருக்குது. சரிப்பா, எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்துட்டு பாப்பாவோட பல்லு வந்து கொஞ்சம் எத்து பல்லு மாதிரி இருக்குது, அதனால கொஞ்சம் கம்பி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதனால சரி வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைம் இருக்கும் போலங்க. அந்த டயத்தில் தான் அவங்க ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. நாங்களும் காலையில் ஒரு பத்தரை பத்து மணி பத்தரை இருக்குங்க கிளம்பி போயிட்டோம். அங்கே போனாக்க எனக்கு ஒரே பயம். ஆனால் பாப்பாவுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லைங்க. என்னை பார்த்தாலே தெரியுதுல்ல, ஆமாப்பா நீ பயந்து தான் உட்காந்துருக்க அப்படின்ட்டு. அந்த டாக்டர்கிட்ட போய் அவர் அளவெல்லாம் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு டேட்டு கொடுத்துருக்காங்க, அந்த டேட்டுக்கு வாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படியே மீனெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு பையன் கிளம்பியாச்சுங்க. மாங்காய் பழம் விற்று வந்திருக்குங்க. ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட விஷயம் மாங்காய் பழம் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. ஆனால் இப்போ தான் கிடைச்சிருக்கு. ஆனால் நூற்றி முப்பது ரூபாங்க ஒரு கிலோ மாங்காய் பழம். சரி போனால் போகட்டும் அப்படின்னு ஒரு கிலோ வாங்கியாச்சு. நம்ம வந்துட்டு கிச்சனில் வந்துட்டு இன்னைக்கு மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த matthi mean varuval, matthi Meen kulambu இதெல்லாம் தான் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். என்ன நடக்கிறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இதை கட் பண்ணி சாப்பிட்டுட்டு நம்மளுடைய வேலைகளை ஆரம்பிக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? மாங்காய் பழத்தை நல்லா கழுவிக்குவோம். கழுவிட்டு தொலியெல்லாம் சீவி கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் குலைவாக தான் இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். என்னென்னா வேலையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. என்னென்ன செய்ய போகிறேனோ தெரியல, பார்த்துக்கலாம். நல்லா கனிஞ்சு போச்சு பழம். குளிர் பயங்கரமாக குளிர் அடிக்குதுங்க இங்கே. ஊரில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பொதுவாகவே மார்கழி மாதம் அப்படின்னா நல்லா குளிர் அடிக்கும். அதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு நம்ம பல்லாஸ்பத்திரிக்கு போனோம், கம்பி கட்டணும் அப்படின்ட்டு. பல்லு கொஞ்சம் எத்து பல்லு மாதிரி வருது அப்படின்னு சொல்லி அங்கே போனாக்க என் பல்லுல ஒரு குட்டியோண்டு சொல்லலாமா பங்கி, ஒரு குட்டியோண்டு ஓட்டை மாதிரி இங்கே இருந்துச்சுங்க. சரி அதை பல்லு மாதிரி க்ளீன் பண்ணி அடைச்சி விடுவாங்கன்னு சொல்லி அங்கே போனா அவர் அந்த டாக்டரு என்ன ஏதுன்னு எதுவுமே விசாரிக்கல. என்னப்பா பல்லடைக்கணுமா, சரி இங்க படுத்துக்கோங்க அப்படின்னாங்க. அங்க தலை வச்சு படுக்கும் ஒரு மிஷின் எடுத்துட்டு வந்து இந்த பாறையெல்லாம் கல்கோரியில உடைப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி பல்ல கிரு கிருன்னு ஓட்டை போட்டு விட்டாங்க. அப்புறம் ஒரு கண்ணாடி எடுத்துட்டு பாருங்க அப்படின்னாங்க. எனக்கு கண்ணாடி பார்த்தோன்னே திக்குன்னு ஆயிப்போச்சு. ஐயோ என்னமோ ஆச்சு, எனக்கு கை காலெல்லாம் நடுங்கிருச்சுங்க. கிட்டு கிட்டு கிட்டுன்னு நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே புல்லரிக்குது, எனக்கு ஒரு வழியா வந்துருச்சு. அது பயமா மெயினான பல்ல போய் ஓட்டை போட்டு விட்டாங்களே, நீ என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பயமாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம்
அவர் சொல்றாரு, என்ன அது வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, அது இங்க குத்தவும். இப்ப நான் சொன்னேன் எனக்கு வலிக்குதுங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைங்க உங்களுக்கு இங்க மயக்க ஊசி எனக்குள்ள போடுறோம், போட்டுட்டு மறுபடியும் இதெல்லாம் கிளீன் பண்ணி விடுறோம் அப்படின்ட்டு மயக்க ஊசி வேற போட்டு அந்த பல்லு இப்பயே இங்க காமிக்க முடியாது, அவ்வளோ ஒரு இதாக ஆகி போச்சுங்க. பல்லுல முக்காவாசி அப்படியே அந்த ஓட்டை போட்டாங்க. ஓட்டை போட்டு எல்லாமே போர் போடுவாங்களா அந்த மாதிரி உள்ள பெரிய பாதாள மாதிரி உள்ள பல்லுக்குள்ள. பாப்பாவும் என் பையனும் வேடிக்கை பார்த்துட்டே இருந்துட்டு அவங்க சொல்றாங்க, அம்மா எங்களுக்கே பயமா இருந்துச்சம்மா அப்படின்னு. அந்த மாதிரி ஆயிப்போச்சு. எனக்கு சங்கடமா இருக்கு. டெம்பரவரியா ஒரு பொருளை வச்சு அடைச்சு வச்சிருக்காங்க பாருங்க, வெள்ளையா தெரியும். ரொம்ப சங்கடமா ஆயிப்போச்சு. இனி என்ன பண்ண போறேன்னு தெரியல. அடுத்து அவர் என்னமோ பிளான் வச்சிருக்காங்க. நான் சத்தியமா அந்த ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டேன், மூணாருக்கு தான் போக போறேன். மூணாறுல போய் டாடா ஆஸ்பத்திரி இருக்கு, அங்க போய் காமிச்சிட்டு இது என்னதான் பண்ண போறோம் எனக்கு தெரியலங்க. சும்மா இருந்தாதான் சொல்லுவாங்கல்ல, சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தாங்கன்னு, அந்த மாதிரி ஆயிப்போச்சுங்க. சும்மா இருந்த பல்ல கொண்டு போய் கொடுத்து இப்படி மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நீங்க யாரா இருந்தாலும் பல்லாஸ்பத்திரிக்கெல்லாம் போறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லா என்ன ஏதுன்னு நல்லா விசாரிச்சு அதுக்கப்புறம் செய்யற இடத்துக்கு போங்க. இந்த மாதிரி போய் மாட்டிக்கிறாதீங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயி போச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்கினோடனேவும் இப்படி டமால் டுமால்னு ஆயிப்போச்சு அப்படின்ட்டு பாப்பா சிரிக்கிறா. என்ன செய்ய, போனது அவளுக்கு, மாட்டினது நானு. பாப்பா சத்தியமா இனி அந்த ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிடாதீங்கம்மா, என் பல்லுக்கு கம்பியே கட்ட வேணாம் அப்படின்ட்டா. இதை பார்த்துட்டு சரி இதை கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நல்லா இருக்குல்ல பழம்?
ம்.
ஏதாச்சும் பேசு அழகி, ஒன்றும் பேசாம இருந்தா என்ன செய்ய அழகி? ம்
ம்.
ரொம்ப கனிஞ்சு போச்சுங்க பழம். சாப்பிட்டுக்கலாம். ம் இனிப்பு சூப்பரா இருக்கு. மாங்காய் பழம் சாப்பிட்டாச்சு. அடுத்து வந்து மத்தி மீன். மத்தி மீன் வந்து நல்லா குட்டியா இருக்குங்க, ஆனா டேஸ்டா இருக்கும். அதனால மத்தி மீன் வாங்கியாச்சு. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ண போறோம். என்னப்பா அது க்ளீன் பண்ணித்தானே இருக்கு, இனி என்ன நீ பண்ண போற அப்படிம்பீங்க. அவங்க வந்துட்டு இந்த இதெல்லாமே இந்த மத்தியில வந்து இந்த இப்படி இருக்கும் பாருங்க செதும்பல், அதெல்லாமே இப்படி எடுத்து இந்த தலையை கட் பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ள இருக்கிறத வந்து அவ்வளவா க்ளீன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்தா அதை வந்து நம்ம தான் க்ளீன் பண்ணணும். ஒரு தடவை அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி அடுத்து வந்து நம்ம தான் ரெடி பண்ணிக்கிறோம். இது உள்ளே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சங்கடம் இல்லையா சாப்பிடும் போது. அதனால இது எல்லாமே இந்த மாதிரி நம்மளும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். ம் என்னப்பா பிங்கி, பிங்கி நல்லா குளிர் அடிக்குதுல்ல, சற்று போடுவோமா?
ம். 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 ம்.
ம் நான் சொட்டர் போட்டு வேலை செஞ்சேன்னு வச்சுக்க எப்படி இருக்கும்?
ம். ம்.
நல்லா இருக்கும். கத்திக்கு பதம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் தேய்ச்சிக்கிறோமா? இந்த மண்சட்டியில் வந்து இப்படி தேய்ச்சோம் அப்படின்னா கத்திக்கு நல்லா பதம் வந்துடும். பிங்கி தெரியுமா உனக்கு? இப்படி இனி வந்து இப்படி க்ளீன் பண்ணிக்கிட்டா ஈஸியாக வந்துடும். நல்லா பதம் ஆயிடுச்சு. குளிருக்கு அதுக்கும் வாயெல்லாம் அப்படியே உலருது. ம் இன்னும் ஒரு குளிர் இங்கே. சரி, நம்ம வந்துட்டு மீன் வந்து க்ளீன் பண்ணிட்டோங்க. அதை சுத்தமாக கழுவி எடுக்கணும்ல. கல்லுப்பு ம் இப்போ ஒன்றரை கிலோ மீன் என்ன மச்சான், ஒன்றரை கிலோ மீன், அதுக்கு வந்துட்டு ஒரு கை இப்படி அளவு கல்லுப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா வினிகர், வினிகரை கொஞ்சம் மொளை ஊற்றிக்குவோம். கொஞ்சம் மொளை வினிகர் இதை ஊற்றிட்டு இந்த மீனெல்லாம் இதில் போட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சு எடுக்கணுங்க. அப்போ தான் அந்த உள்ளே இருக்கிற அந்த கவிச்சி எல்லாமே போய் சுத்தமாயிரும். என்னடா நான் இங்கே பேசும்போது நீங்கள் அங்கே குசு குசுன்னு பேசுறீங்க? ஒன்றும் இல்லை. இதை வந்து இப்படி உரசணும் வச்சுக்கோங்களேன், நல்லா சுத்தமாயிருங்க. இந்த மீன் கழுவுறதுக்கு நல்லா இருக்கும். இனி என்கிட்ட வினிகர் இல்லைப்பா அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இது லெமன் வந்து கட் பண்ணி அந்த தொலியோட புழிஞ்சிட்டு அந்த தொலியுமே போட்டு நல்லா சுத்தமாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படி சூப்பராக கழுவிடுவோமா? இதெல்லாம் நல்லா கழுவிட்டு மறுபடியும் காமிப்போம். இந்த மீனே பாருங்களேன், நல்லா கலர் வந்திருக்கும். எப்படி இருக்குமா சான்? வெள்ளி மாதிரி இருக்கா?
இல்லை, வெள்ளி கலராக வந்திருக்கு.
ஆமா, இதை வந்து ரெண்டு மூணு தடவை கழுவிட்டோம்னா க்ளீன் ஆயிரும்.
இது விநாயகரி ஊற்றி அப்படி கல்லுப்பு போட்டு கழுவுறதுனால அப்படி நல்லா கலராக வந்திருக்காப்பா. அப்படியா?
ஆமா ஆமா. சரி, இதை கழுவிட்டு காமிக்கிறேங்க.
சரி சரி சரிம்மா.
பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து குழம்புக்கு ரெடி பண்ணிக்கிடுவோம். மிச்சத்தை வந்து வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இவ்வளோ போதுமா குழம்புக்கு?
ஆ போதுமா,
அப்போ இவ்வளோ வந்து வறுத்துக்குவோம். என்னென்னா வறுத்தது அதிகமாக சாப்பிடுவாங்க, குழம்பு வந்து கம்மியாக தானே சாப்பிடுவாங்க. அதனால கொஞ்சம் கம்மியாகவே குழம்புக்கு. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
நம்ம வந்துட்டு மீன் வறுக்கிறதுக்கு தேவையான மசாலா, அதில் கொஞ்சம் மோளை உப்பு, உப்பு தண்ணி தான் சேர்க்குறேன் தேவையான அளவு. கொஞ்சம் மோளை எண்ணெய். இதை வந்து நல்லா குழப்பிக்கிடுவோமா? அதாவது குழப்பின்னு அப்படின்னா கொஞ்சம் பிசைஞ்சு இந்த மாதிரி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும்ல மச்சான். அதனால தான் இந்த டயத்தில் வந்து லெமன் சேர்த்துக்கலாம். மத்தி மீன் தானேங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. அப்படியே நம்ம எடுத்து போட்டு பிசைஞ்சுக்கலாம். வெறும் மசாலா மட்டும் போதும். pepper, அடுத்து பார்த்தீங்கன்னா பூண்டு, இஞ்சி, இதெல்லாம் நம்மளுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி வெறும் மசாலா மட்டும் போதும், pepper மட்டும் போதும். தேவையான உப்பு, லெமன் எல்லாம் சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து லெமன் எதுவுமே சேர்க்கல. பிசைஞ்சுக்குவோமா?
ஒரு தப்பு பண்ணிட்டேனே மச்சான். ம் இத இந்த இப்படி கோடு போடணும்ல, அது போடலை, போட்டுக்கிடுவோம்.
சொல்லுங்க.
அப்பதான் இந்த
சின் சின்ன மீனாக இருக்குல்ல, அதனால கோடு போ போட்டால் போடாட்டியும் பிரச்சனை இல்லைப்பா.
இருந்தாலும் அந்த உரப்பு இதெல்லாம் நல்லா உள்ள இறங்கணும் அப்படின்னா கோடு போடணும்.
கோடு போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் சின்ன மீன் தானே, அதனால நானும் பார்த்துருச்சு.
நான் மறந்துட்டேன்.
நான் சொல்லாமல் இருந்தேன் சார், சின்ன மீன் இல்லையா, அதனால தான் அப்படி.
சாயங்காலம் வந்து என் ஃப்ரெண்டு வந்து வர சொல்லியிருக்கா அவ வீட்டுக்கு. வீணா வந்திருந்தாங்க இல்லையா நம்ம வீட்டுக்கு, அதனால அவ கூட இப்ப போன்ல பேசிட்டே இருந்தேன்னா அதை மறந்துட்டேன்.
ஆமாம்,
சரி நைட்டு அவங்க வீட்டுல தான் சாப்பிடணும் வா அப்படின்ட்டு இருக்கா. கடைக்கு வந்துருங்க அப்படின்ட்டு இருக்காங்க. போலாமா மச்சான்?
பாப்போம்.
பார்க்க வேண்டாம், போயிட்டு வந்துருவோம். நம்மளும் எங்க போக போறோம் மச்சான், பிள்ளைகளை கூட்டிட்டு போயிட்டு வருவோம். ம்
சரி, அப்படின்னா போட்டு வருவோம்.
சரி, நான் இதை ரெடி பண்ணி அதை வச்சுக்கிறேன்.
ம்,
நீங்களும் பிள்ளைகளும் சேர்ந்து எனக்கு கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் வந்துட்டு பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து ரெடி பண்ணி வச்சிங்கன்னா நான் குழம்பு டக்கு டக்குன்னு வந்து வச்சிருவேன்.
சரி சரிம்மா, வெங்காயம் எடுத்து வர்றேன்.
சரிங்களா? ம் சரி.
மண் சட்டி அடுப்புல வச்சாச்சுங்க. இந்த மீன் குழம்பெல்லாம் பார்த்தோம்னா அந்த மண் சட்டியில சமைக்கிறது தான் தனி டேஸ்டா இருக்குங்க. ஆனா கறி குழம்புக்கு வந்து மண் சட்டி செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம மீன் குழம்புக்கு தேவையான kudampuli, பச்சை தண்ணி, கல்லுப்பு, குழம்புக்கு தேவையான உப்பு அவ்வளவுதாங்க சேர்த்திருக்கேன். அது அங்க ஊறிட்டே இருக்கட்டும். இங்க வந்து கடுகு தாளிச்சுக்கிடுவோமா? நம்ம எண்ணெய் சூடாயிடுச்சு. வெந்தயம், கடுகு இது மட்டும் தான் நம்ம சேர்க்க போறோம். சேர்த்துக்கலாமா? இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, அடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம். முதல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போது என்ன மச்சான், ஆஹ் மத்தி மீன் எல்லாம் வித்து வருவாங்க. பத்து ரூபாய், ஒன்றரை கிலோ பத்து ரூபா, ரெண்டு கிலோ பத்து ரூபா அப்படின்னு சொல்லி வித்து வருவாங்க. ஆனா இப்ப வந்துட்டு மத்தி விலை பயங்கரமா ஏறி போச்சுங்க. இப்ப வந்து நூத்தம்பது ரூபாய்ங்கிறாங்க, இருநூறு ரூபாய் விற்பாங்க கொஞ்சம் பெரிய மத்தியா இருந்தா. இது வந்துட்டு நூத்தி நாற்பது ரூபா அப்படின்னு வாங்கினோம். நம்ம ஊர்ல வந்துட்டு ஊர் பக்கம் எல்லாம் மத்தி மீன் என்ன விலை விற்கிது அப்படின்னு மறக்காம சொல்றீங்களா? மறக்காம சொல்லுங்க. இங்க வந்துட்டு நூத்தி நாற்பது, இருநூறு ரூபாய்க்கு மீன் வாங்கினோம், ஒன்றரை கிலோ மீன் கொடுத்தாங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. என்னவா என்ன மச்சான்?
இப்போ கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்குது.
ஆமா,
முன்னாடியெல்லாம் கம்மியாயிட்டு இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
நாங்க வந்துட்டு மீனெல்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் மீன் சுட்டு சாப்பிடுவோம். சூப்பரா இருக்கும். மத்தி மீனெல்லாம் வந்துட்டு வெறும் இந்த இது என்ன சொல்லுவாங்க, புளியெல்லாம் நம்ம
புளி இருக்கு பாத்தீங்களா, நமக்கு ரசத்துக்கு வைப்போம் பாத்தீங்களா ஊர் புளி, அந்த புளியோட இலை, அந்த குருத்தலை மாதிரி இருக்கும். அந்த இலையும் கல்லுப்பு வச்சு அப்படியே அம்மியில ஒரு நசுக்கு நசுக்கி ரெண்டு பச்சை மிளகா வச்சு ரெண்டு பெப்பரை போட்டு அப்படியே நசுக்கி வச்சுட்டு இந்த மத்திய வந்து நல்லா பெரட்டி வாழை இலையில அப்படியே வச்சு கட்டி தீ எரிஞ்சிட்டு இருக்கும் அடுப்புல. அப்ப எண்ணெயெல்லாம் அவ்வளவா இல்ல, எண்ணெயெல்லாம் கண்ணோட காமிக்க மாட்டாங்க. ரொம்ப காஸ்ட்லியான ஐட்டம் எண்ணெய் எல்லாம். எண்ணெயில இல்லாதனால அந்த வாழை இலை அப்படியே கங்குல போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு அப்படியே திருப்பி போட்டு அந்த கங்கு சாம்பல் எல்லாம் மேலாக போட்டு அப்படியே வெந்து இருக்கும். அப்ப அதை நினைக்கும் போதே வாயில எச்சி ஊறுதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். ஒரு தடவை நம்ம அப்படி சாப்பிட்டு பார்க்கணும்னு எனக்கும் தோணுது. செய்யலாமா அப்படி?
செய்யலாமே.
நம்மளுடைய வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டயத்துல வந்துட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாமா? மிளகாய் தூளுங்க, தனி மிளகாய் தூள், இல்லாட்டி நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மிளகாய்னாலும் ஓகேங்க. மிளகாய் தூள் வந்து சேர்த்துருவோம். குழம்பெல்லாம் தேவை. கப்பக்கிழங்கு அவிச்சு தோட்டத்துக்கு வேலைக்கு ஆள் வந்தா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, அதனால கொஞ்சம் குழம்பு அதிகமா வச்சிருவோம் அப்படின்ட்டு. இந்த மசாலா பொடி போட்ட உடனேவும் கருக விடக்கூடாது, நல்லா வதக்கிக்கிறணும். மச்சான் நீங்க அன்னைக்கு குழம்பு வச்சீங்களே, இப்படிதான் வச்சீங்களா? நான் அந்த வீடியோ சரியா பார்க்கவே இல்லை.
நான் இப்படிதான் வச்சேன்.
இன்னைக்கு உங்களை வைக்க சொல்லியிருக்கலாமே, நான் மிஸ் பண்ணிட்டேனே. மக்களே நீங்களும் மிஸ் பண்ணிட்டீங்களா? மச்சான் அன்னைக்கு சமைச்சதெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களோட கருத்துக்களை அப்படியே அன்பின் வார்த்தைகளை கொஞ்சம் தெளிக்க விடுங்க, தெளிச்சு விடுங்க பாக்கலாம். மச்சானை பத்தி புகழ்ந்து, மச்சானுக்கு தமிழ் படிக்க தெரியாது, நான் படிச்சு சொல்லிக்கிறேன்.
சரிம்மா.
மசாலா நல்லா வறுபட்டுருச்சா நம்ம kudampuli உப்பு ஊற வச்சிருந்தோம்ல அதை சேர்த்துக்கிடுவோம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி. நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற நம்மளுடைய மத்தி மீனை வந்து குழம்புல சேர்த்துக்கிடுவோம்.
இந்த மத்தி மீன் மினு மினான்னு மின்னிட்டே இருக்கு. லைட்டு வெட்டம் அடிக்கிற மாதிரி இருக்கு அந்த மத்தி.
அப்படியா?
ஆ
ஓஹ், நீங்க நான் கழுவுனதுக்கு கேரண்டி கொடுக்குறீங்களாக்கும்?
நல்லா கழுகிருச்சுமா.
நல்லா கழுவிருக்கேன், நல்லா இருக்கும். ஆனா இந்த டேஸ்ட் மத்திக்கு வந்துட்டு தனி டேஸ்ட், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு மத்தி.
அந்த விநாயகரி போட்டு கழுகுனா நல்லா இருக்கும் அது.
ஆமா, இது வந்து இனி நல்லா கொதிச்சு குழம்பு நல்லா வத்தி சுண்டி வரட்டுமா? மீன் வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாமா?
சரிம்மா.
கொஞ்சம் போல அரிசி அரிசி எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம எண்ணெய் ஊத்திட்டு அந்த அரிசியை போட்டுக்கிருவோமா?
என்னம்மா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சா? மேம் எப்படி இருக்கு? மீன் ரெடி ஆயிடுச்சா?
சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கட்டா?
ஆ காமி.
ஆ,
ஆ
பெரிய மீன் எடுக்கவா குட்டி மீன் எடுக்கவா?
உனக்கு பிடிச்சது இருக்கு.
குட்டி மீன் போதும். சாப்பிட்டா?
ஆ சாப்பிடு.
இந்த குட்டி மத்தி மீன் இல்லையா, அந்த முள்ளெல்லாம் எடுத்து போட வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி ரெடியா இருக்கா, நல்லா முறுக்கு மாதிரி இருக்கும். அப்படியே அப்படியே சாப்பிடலாம். ம், நல்லா இருக்கு.
நல்லா கிருகிரான்னு இருக்கு, கருகரான்னு இருக்கு.
ம் ம் நொறுக்கு நொறுக்கு அப்படின்னு சொல்லணும். கிருகிரான்னு இருக்குன்னா உங்களுக்கு என்ன தெரியுமா?
ஆ நொறுக்கு நொறுக்கு
ம்
முறுக்கு முறுக்கு சாப்பிடுற மாதிரி.
ம்
சரி நானும் சாப்பிடலாம்.
ம் ஆ
ஆ சூப்பராக இருக்குமா.
விட்டா நானே சாப்பிட்டுருவேன். மதிய சாப்பாட்டுக்கு இது பத்தாம போயிடும், வச்சிடுறேன்.
அந்த பாத்திரம் பாதி மேலே வறுத்து வச்சிருந்து இப்போ தீந்துருச்சு.
மக்களே
இப்போ மூணு பீஸு தான் இருக்குது, பாக்கி எல்லாமே சாப்பிட்டுருச்சு.
மக்களே பொய், அதெல்லாம்
முதல்ல எப்படி வரவல் ரெடி ஆயிருச்சான்னு பார்த்து சாப்பிட்டுருச்சு.
பொய் பொய் பொய், நம்பாதீங்க நம்பாதீங்க.
அதுக்கு பிறகு உப்பு சாப்பிட்டு நோக்கி சாப்பிட்டுருச்சு. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்கலான்னு சாப்பிட்டுருச்சு.
என்ன மச்சான், நம்ம சாப்பிட்றதுக்காக தானே இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இதெல்லாம் செய்யறோம். சாப்பிடுவோம், சந்தோஷமா இருப்போம்.
சரி சாப்பிடு.
நான் காய்ச்ச வந்து படுத்து கிடந்தப்ப மஞ்சு சாப்பிடு, மஞ்சு மீன் குழம்பு சாப்பிடு, மஞ்சு கொஞ்சமா இருந்து மஞ்சு மீன் வறுத்துருக்கேன், இதை பாரு இதை செய் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தீங்களா?
ம்
அப்ப சங்கடப்பட்டுருப்பீங்கல்ல.
ஆ
இப்ப நீங்க சாப்பிட்றல, நீங்க சொல்லாமே அப்ப சந்தோஷப்பட்டுக்கிறணும். ஆஹா என் பொண்டாட்டி சாப்பிட்றாளே, நல்லா சாப்பிட்றாளே, அவ நல்லா சாப்பிடட்டும் அப்படின்னு நீங்க பெருமைப்படணும், வாழ்த்தணும். நீ சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி எனக்கு மோட்டிவேஷன் பண்ணணும். அதை விட்டுட்டு பாத்திரம் வச்சிருக்க ஃபுல்லா நீ சாப்பிடுன்னு சொல்லக்கூடாது மச்சான். அப்புறம் எனக்கு கண்ணு கிடைச்சிருங்களா, அப்ப சாப்பிட முடியாம இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் போய் கண்ணெல்லாம் வராது,
வந்தா என்ன பண்ணுவீங்க?
வரமாட்டேன்.
சரி, குழம்பு மீன் வறுவல் எல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கு. ரெடி ஆனோடனே நம்ம எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம்.
சரி.
ம்.
சுட சுட சாதம், பக்கத்துலேயே உருளைக்கிழங்கு பொரியல், அது மட்டுமா Mati Meen kulambu, மத்தி மீன் வறுத்தது. ஆஹா, என்ன ஒரு காம்பினேஷன்! செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருந்துச்சுங்க. என் பசங்களுக்கும் என் மச்சானுக்குமே சேர்த்து நான் சாதம் வச்சுட்டேன். எனக்கு வந்துட்டு கோதம்பு தோசை தாங்க ஊற்றிருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க இந்த களி கிண்டி கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த சுட சுட மீன் குழம்புக்கும் அந்த களிக்கும் வச்சு சாப்பிட்டா என்ன ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட அப்பாவை பார்த்த பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு அந்த மாதிரி களி கிண்டி அந்த குழம்பு மீன் குழம்பு வச்சு கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நினச்சா இப்பயுமே நாக்கில் எச்சி ஊறுதுங்க. யாராச்சும் அப்படி பண்ணி கொடுத்தா சாப்பிட்லாம் போல் இருக்குது. யாருங்க இப்போ அப்படியெல்லாம் பண்ணி தர்றா? சரி, எங்கேயாச்சும் பார்த்தா கண்டிப்பாக வாங்கிடுவேன்.
ஏன் வாங்கி சாப்பிட்றணும் அப்படிங்கிற முடிவோடு தான் இருக்கேன். இல்லாட்டி நம்ம இனி நம்ம லட்சுமி அம்மா வர்றப்ப கண்டிப்பாக அவங்ககிட்ட சொல்லி களி கிண்டி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். சரிங்களா? ஓகேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் முடிஞ்சிருச்சு. என் ஃப்ரெண்டு வேறு வர சொல்லியிருந்தாளா, அதனால சரி கொஞ்சம் நேரம் கழித்து அவகிட்ட கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு இருந்தோம். என் பசங்களுக்கு நிறைய ஹோம் ஒர்க் வேறு இருக்குங்க, அதனால அவங்களும் அதை படிச்சுக்கிறோம் அப்படின்னாங்க. சாயங்காலம் ஆயிரும் எப்படி இங்கேருந்து போக அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. சரி இப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா டைம் போகிறது தெரியாது. கிச்சனை வந்து சுத்தம் பண்ணிடுவோம். சமையல் முடிஞ்சிருச்சு இல்லையா, அந்த மீன் சமைச்சனால அந்த கவுச்சி வேறு இருக்கும். அதனால வந்துட்டு நான் கிச்சனை எல்லாமே வந்துட்டு க க்ளீன் பண்ணிட்டேங்க. துடைக்க வேண்டியதெல்லாம் துடைச்சாச்சு. பாத்திரங்கள் இருந்துச்சுங்க, அது எல்லாமே கழுவி போட்டாச்சுங்க. எல்லாமே சுத்தம் பண்ணிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை, சும்மா பச்சை தண்ணி தான். அதில் கொஞ்சம் போல் வினிகரு, கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிட்டால் போதுங்க. இல்லாட்டி கொஞ்சம் ஷாம்பு சோப்பா இல்லை ஏதாச்சும் ஊற்றுனாலே போதும். இவ்வளோதாங்க. அந்த தண்ணியை தொட்டே நம்ம தொடச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கிச்சனும் நல்லா புதுவிதமான ஒரு நறுமணத்தோட சூப்பராக இருக்குங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சது, நான் இங்கே அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு டிப்பு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கிச்சனே நல்லா நறுமணமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே கழுவியாச்சு. எப்பயுமே இங்கே ஒரு துண்டு வச்சுருப்பேன், அதை வச்சு மேக்ஸிமம் எல்லாமே தொடச்சிடுறது, தண்ணியெல்லாம் தொடச்சிடுறது. தொடச்சி அதையுமே அலசி காய போட்டாச்சுங்க. காய போட்டுட்டு நம்ம கையுமே வாஷ் பண்ணி மூஞ்சியும் கழுவிக்கிருவோம். அடுத்து வந்து ஒரு நாலு அஞ்சு மணிக்கு மேலே அங்கே கிளம்பி போயிட்டு வருவோங்க. இதுதான் என் ஃப்ரெண்டு. பூப்பாறைக்கு வந்துட்டோம் நாங்கள். கொஞ்சம் இருட்டாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆறு மணி ஆறரை இருக்கும். அப்போயே இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு. அவள் புதுசாக குடை வாங்கிட்டு வந்திருக்காளாம், அதான் என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தா, எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்ட்டு. நல்லா இருக்குப்பா அப்படின்னு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிக்கிறோம், பிடிக்க முடியலங்க. பெரிய கொடை. நீங்கள் யாராச்சும் பூப்பாறை பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவள் கடைக்கு வாங்க, சரிங்களா? நான் அவளுக்கு வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். குளிர் தாங்கவே முடியலங்க, கிடுகிடுன்னு ஆ ஆட ஆரம்பிச்சிட்டோம். சரி வீட்டுக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னா சரிப்பா அப்படின்ட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் போகணும், நைட்டுக்கு நீ சமைக்க வேண்டாம் அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தேன். அவளும் பாவம் கடைக்கெல்லாம் போயிட்டு வரனால வீட்டில் சமைக்க முடியலங்க.
நாங்கள் வந்துட்டு பீனா கடைக்கு போய் கையோட கூட்டிகிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. வந்து பார்த்தா என்னமோ ஆசையாக சமைச்சு வச்சுருக்கேன்னு சொல்ல மாதிரி இருந்துச்சு. பார்த்தா கடையில் போய் வாங்கிட்டு வந்திருக்கா. இங்கே பாருங்களேன், பரோட்டா அப்புறம் என்னென்னமோ வாங்கியிருக்கா. இது வந்து அண்ணா உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு தான் நல்லா குளிர் அடிக்குது. நாங்கெல்லாம் ஸ்வெட்டர் போடவே இல்லை. இந்த பீனாமாவும் ஸ்வெட்டர் போட்டிருக்கு, அண்ணாவும் ஸ்வெட்டர் போட்டிருக்காங்க. அண்ணா ரெண்டு வார்த்தை பேசுங்க.
பேசுறதுக்கு என்ன இருக்குமா? ஒன்றும் இல்லை. நான் கையை மட்டும் கழுவிட்டு சீக்கிரம் வந்துடுவோம்.
சாப்பிடுறது நம்மளுக்கு சோறு தான் முக்கியம். பீனா, நீ என்னென்ன வாங்கி வச்சிருக்க சொல்லு.
சொல்லாനൊന്നുമില്ല, തമിഴ് പറയാൻ അറിയത്തില്ല.
தமிழ் தெரியாது. இது பீனாமா தாங்க நம்ம ஆ கடை வச்சிருக்கு பூப்பாறையில.
തമിഴ് தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும்.
மக்களே நீங்க வந்தா கண்டிப்பா வந்துருங்க. பீனாவை பார்த்து கடையில வந்து பொருளெல்லாம் வாங்கிட்டு போயிருங்க.
കണസാ കുണസ കട പറ.
அவ சொல்றத பாத்தீங்களா, எல்லா பொருளும் இருக்கும் அப்படின்ட்டு. கடை பேரே கொஞ்சம் வித்தியாசமா வச்சிருக்கா. என்னென்னமோ சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு அப்படின்னா
Chicken, chilli chicken.
Chilli chicken, chilli chicken. அப்புறம் வந்து புரோட்டா வாங்கியிருக்கா. ரொம்ப அழகா வச்சிருப்பா வீடை பாருங்களேன். ஃப்ளவரு ரொம்ப அழகா இருக்குல்ல. இது வந்துட்டு தாமரைங்க, தண்ணி ஊத்தி வச்சிருக்கா. பிளாஸ்டிக் தான். என்ன வீணா, எங்க வாங்கினது? பெங்களூர்ல. பெங்களூர் வயநாடுல வாங்கிட்டு வந்திருக்கா.
വയനാട്, വയനാട്.
ரொம்ப அழகா இருக்கு.
അത് വയനാട്ടിൽ നിന്ന് മേടിച്ചത്. ആ ചുരം ചുരത്തിൽ മേളിൽ മേടിച്ചാ.
ஆஹ் வயநாடு மெட்டு இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து வித்துட்டு இருக்காங்க, வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றாங்க.
ഇത് ചിക്കൻ, ചിക്കനോ?
என்ன மச்சான், உங்களுக்கெல்லாம் நல்லா குளிர் அடிக்குதோ?
ഒരു പാത്രം ഇത് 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 ചിക്കൻ കറിയുടെ
குளிர் அடிக்குதா? பிங்கி
ഇച്ചിരി കഞ്ഞി കൂടെ എടുത്തോ.
പിങ്കല്ല ചകിരി.
ഏ അല്ലേ, പൊറോട്ട മാത്രം.
ம். ஹாய்.
ഏ വേണ്ട.
അമ്മ അത് പിങ്ക് കളർ.
இவன் நல்லா ஒரு டிராயிங் வரைகிறா பாத்தீங்களா, அழகா வரைஞ்சிருக்கா.
ഇച്ചിരി പാലും കൂടെ ഉണ്ടോ? പാലുണ്ടോ? പാലുണ്ടോ? തീർന്നോ? അതേ, ഇച്ചിരി കടിഞ്ഞായോടെ വെക്കാം ഇവർക്ക്. അടുത്ത.
சுட சுட புரோட்டா, வேணா சில்லி சிக்கன். நான் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன் தெரியுமா, சில்லி சிக்கன் அப்படின்னா நல்லா வறுத்து கொடுப்பாங்களா அதுன்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் சில்லி சிக்கன் அப்படின்னா இந்த மாதிரி குழம்பு அப்படின்ட்டு. எல்லா கடை அடைச்சு ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்திருக்காங்க.
എന്റെ കണ്ണാടി, എന്റെ കണ്ണാടി.
கண்ணாடி மண்டை மேல இருக்கான்னு பாருங்க, செக் பண்ணி. இனி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பணுங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே.